வணக்கம். இது திருவனந்தபுரம் பத்மநாப டெம்பிளோட பார்க்கிங் ஏரியா. இந்த கோயில் நிர்வாகம் பாருங்க, எவ்வளோ ஒரு டெக்னிக்கலாக ஒரு விஷயம் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இங்கே இந்த வேஷ்டி முண்டுன்னு சொல்லுவாங்க மலையாளத்தில். இந்த முண்டுக்கு வந்து ஒன்று வந்து 50 ரூபா, ஒன்று வந்து 100 ரூபான்னு. என்ன ஒரு பிஸ்னஸ் டெக்னிக்கல் பாருங்கள். கோயிலில் வந்து சாமி கும்பிட வர்றவங்க எப்படி போனால் என்ன, அவுத்து போட்டு போகக்கூடாது, அவ்வளோதான். நல்ல முறையில் போகும்போது ஒன்றும் இல்லை. இதை பாருங்கள், என்ன மாதிரி ஒரு டெக்னிக்கல் பண்ண யூஸ் பண்ணுறாங்க பாருங்களேன். கோயிலுக்கு என்ன வருமானம் இல்லாமல் இருக்குது பாருங்கள். இவன் வந்து ஒரு வேஷ்டி வந்து 50 ரூபா 100 ரூபான்னு விற்கிறாங்க. இது ஒரு டெக்னிக்கல் தான். அதாவது இந்த கவர்மெண்ட்டை பாருங்கள், எப்படி ஒரு பிஸ்னஸை வந்து எப்படி டெவலப் பண்ணி விட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இங்கேருந்து வர்றவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் வர்றவங்களுக்கு எந்த கோயிலில் வந்து இந்த மாதிரி ஒரு இது சொல்லி கொடுக்குறாங்க பாருங்கள். எல்லாருக்கும் வந்து ஆம்பளைங்கன்னா கண்டிப்பாக வந்து வேஷ்டி கட்டிட்டு தான் போகணும், பேண்ட்டு போட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ரூல்ஸை போட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எதுக்கு இப்போ என்ன சாமிகிட்ட அந்த கோயிலில் என்ன வருமானம் இல்லாமல் இருக்குது? இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்கள். வருமானம் இல்லாமல் இருந்தான்னு சொன்னால் ரைட்டு, கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட வர்றாங்க, அத்தனை பேர் வராங்க. இது எப்போ இந்த இது உருவாக்குனாங்கன்னு தெரியல. இப்போ சமீப காலமாக தான் இது நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு நேரத்தில் வந்து கோயில்களில் போனால் ஆம்பளைங்க வந்து ஷர்ட்டு மட்டும் தான் போட்டு போகக்கூடாது, ஷர்ட்டு வந்து கழட்டி வச்சுட்டு நான் போயிருக்கிறேன் அந்த மாதிரி. ஆனால் இப்போ வந்து ஷர்ட்டுன்னு இல்லை, மொத்தத்தில் வந்து வேஷ்டி மட்டும்தான் கட்டிக்கிட்டு போகணுன்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸை போட்டு வச்சுட்டு ஒரு வியாபார டெக்னிக்கல் தான் இது, வேறு ஒன்றும் இல்லை. வியாபார டெக்னிக்கல் வந்து எவ்வளோ ஒரு இதாக பண்ணுறாங்க பாருங்கள். ஒரு சின்ன பையனை கூட, பொம்பளை பிள்ளைங்க கூட வந்து வேஷ்டி கட்டணும், பேண்ட்டு போட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸை போட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கவர்மெண்ட்டை சொல்கிறதா இல்லை அந்த பத்மநாப டெம்பிளோட இதை சொல்கிறதான்னு தெரியல. இது கொஞ்சம் யோசிக்க வேண்டியது தான். ஏன்னா இது வந்து ஒரு இவங்க என்ன நினச்சிக்கிட்டு பண்ணுறாங்கன்னு சொன்னால், இது வந்து ஒரு பிஸ்னஸ் நேக்கு தான் இது. இது வந்து கண்டிப்பாக வந்து சாமி வந்து எந்த சாமி சொன்னிச்சு உங்களுக்கு வேட்டி கட்டிட்டு வரணும், சேலை கட்டிக்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு எந்த சாமி சொல்லுச்சு? இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி வர்றாங்க. ஆனால் இவங்க பாருங்கள், இந்த வேஷ்டியை வந்து விற்கிறதுக்கு ஒரு இது ஒரு பிஸ்னஸ் டெக்னிக்கல், வேறு ஒன்றும் இல்லை. இது உண்மையிலே வந்து பிஸ்னஸ் டெக்னிக்கல். இந்த பாருங்கள், ஒரு எப்படியும் வந்து குறைஞ்சது வந்து ஒரு 50 40 வந்து இன்னத்தில் 50 வேஷ்டி இருக்கும் பாருங்கள். இந்த பார்க்கிங்கில், அதாவது பத்மநாப டெம்பிளோட பார்க்கிங் இது. இந்த பார்க்கிங் ஏரியாவில் அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. இது வந்து கவர்மெண்ட்டு, கேரளா கவர்மெண்ட்டு தான் முதல்ல வந்து இது யோசிக்கணும். ஏன்னா வர்றவங்க வந்து எல்லாருமே வேட்டை சேலை தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் போடும்போது அது கட்டிக்கிட்டு வர்றவங்க வரட்டும். மற்றவங்க உள்ளே போய் கோயிலுக்குள்ளே போகும்போது சொக்காவை கழட்டி வச்சுட்டுனா போகிறதுன்னு சொல்லலாம். அது வந்து ஓகேன்னு சொல்லலாம். முதல்லலாம் அப்படி தான் போயிடாங்க, அப்படி தான் போயிருந்தாங்க. இது எப்போ இது மாற்றினாங்கன்னு தெரியலை. இந்த மாதிரி அந்த வேஷ்டி கட்டணும், வேஷ்டி மட்டும்தான் கட்டணும் உள்ளே வரணும்னு சொல்லிட்டு இது எதுக்குன்னு தெரியல. மொபைல் கொண்டு போகக்கூடாது, பர்ஸு கொண்டு போகக்கூடாது, அது கொண்டு போகக்கூடாது, பேக் கொண்டு போகக்கூடாது, ரைட்டு, அதெல்லாம் ஓகே. எதுக்கு வேஷ்டி மட்டும் தான் கட்டு போகணும்னு சொல்லி ரூல்ஸ் எதுக்கு போட்டிருக்காங்க? இது வந்து இந்த கவர்மெண்ட்டை வந்து முதல்ல யோசிக்கணும். இப்போ வர்றவங்க வருவாங்க. எப்படி நான் அந்த என்ன மாதிரி ஒரு முற்போக்கு சிந்தனைவாதி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து கோயிலுக்கு வர்ற வருமானம் போயிடும். அது முதல்ல யோசிங்க. யோசிச்சுட்டு கேரளா கவர்மெண்ட்டும் தோஷம் போடும். இது ரெண்டும் வந்து நீங்கள் வந்து பத்மநாப டெம்பிளோட தோஷம் போடும். கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அது யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. இது டெக்னிக்கல் வந்து இவங்களுக்கு பிஸ்னஸ் டெக்னிக்கல் தான், வேறு ஒன்றும் இல்லை. இது பிஸ்னஸ் டெக்னிக் தான் சொல்லணும். இது வந்து ரொம்ப பிஸ்னஸ் டெக்னிக். இது வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். நன்றி, வணக்கம்.